வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வேற ஒன்றும் இல்லைங்க. madurai பயங்கரமாக விஷயம்னு சொல்கிறது, சூரியன் ரொம்ப பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்காப்புல. அப்படி ஒரு வெயில், குளிக்கும் போது கூட வேர்க்குது. நான் என்ன சொல்ல வர்றது இதுக்கு மேலே, அந்த அளவுக்கு வெயில். அதனால சரி kodaikanal பக்கத்தில் தான் இருக்காப்புல, ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி ஒரு பிளானை போட்டு கிளம்பியாச்சு. இப்போதைக்கு நான் பார்த்தேன்னா ஒத்தக்கடையிலேருந்து தான் போய்க்கிருக்கேன். ஸோ நல்லபடியாக போய்க்கிருக்கேன். ரோடு அருமையாக இருக்குது. ஒத்தக்கடை ரோடியை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் குறையே இல்லை. ஆனாலும் ரீசெண்டாக ஒரு சின்ன விஷயத்தினால ஒத்தக்கடை பேரே அடிபட்டுருச்சு. அது மாறினால் மாற வேண்டியதும் மக்களும், ரெண்டாவது கண்டிப்பாக போலீஸ் கொஞ்சம் ரைடு அதிகமாக பண்ணாலும் மாற வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன் இந்த வீடியோ அதை சொல்ல வரேன்னா, போதை பழத்துக்கு ரொம்ப அடிமையாகி கஞ்சா லெவலுக்கு போய் சும்மா போகிற வரனா பிடிச்சி வம்புழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடியாவது வம்புழுத்தாவது சண்டை போடுவாங்க, இப்போ சும்மா வம்புழுத்து சார் மாதிரியே விட்டு 18 டயர் எங்கே நம்ம அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அட்மிட் ஆகிருந்து பார்த்தேன் ஒரு நியூஸில். நான் இங்கே தான் இருக்கு இவ்வளோ நாளாக, ஐயோ எங்கள் வீட்டிலே ஃபோன் பண்ணி என்னடா அப்படி இருக்குன்ற மாதிரி சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒத்தக்கடை அவ்வளோ ஒரு ஃபேமஸாக இருந்தது. ஒரு சின்ன விஷயத்தினால ஒரு பேரே கெட்டு போச்சு. இருந்தாலும் மீண்டும் கண்டிப்பாக எடுக்கலாம். அதுக்காண்டி நோட்டீஸாக நிறையா பேர் அடித்து எதிர்ப்புலாம் தெரிவித்தாங்க. கண்டிப்பாக இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருக்க மாதிரி தெரியுது. ஓகேங்க, இப்போ நம்ம kodaikanal நோக்கி போகிற காரணம் வந்து வெயில் ரொம்ப இருக்குது. ஸோ எப்படியோ ஒரு வீக்கெண்டில் போய் ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்படியே பக்கத்தில் அந்த முருகன் கோயில் இருக்குங்க, பூம்பாறை, அதையும் பார்த்துட்டு அப்படியே ரிட்டன் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் கிளம்புன ஸ்பாட்டு. ஸோ kodaikanal மெயினாக வந்து இங்கே என்னென்ன கவர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ எடிட் பண்ணியிருக்கும்போது தெரியும், 2 வீடியோ முன்னாடியே போட்டிருப்பேன். டால்ஃபின் நோஸு, அது பக்கத்தில் ஒரு இடம், அதோட பேர்லாம் யாருக்கும் தெரியாது. ஏன்னா அது ரொம்ப அட்வென்ச்சராக இருக்கனால அதுக்கு பேர்லாம் வைக்க பெருசாக. ஆனால் டால்ஃபின் நோஸ் நியர்பைனே போட்டேன். அப்புறம் பார்த்தா நான் போன டைம் தான் ஸ்டாலின் வந்த டைம், அது ஒரு அதிசயம். அப்புறம் முருகன் கோயிலுக்கு போய் நல்லபடியாக தரிசனம் பண்ணேன். அங்கே என்ன எனக்கு பலன் கிடச்சி அப்படின்னா, கோயில் வெளியில் வரைக்கும் வீடியோ எடுத்துக்கலாம், ஆனால் உள்ளே போகும்போது வேணாம். ஆனாலும் தெரியாமல் எடுத்தாலும் எடுக்கலாம் அந்த முருகனை. அவ்வளோ ஒரு இதெல்லாம் இல்லை, அவ்வளோ ஒரு செக்கப்லாம் இல்லை. ஆனாலும் என் கேமரா ஆஃப் பண்ணிவிட்டு பேக்கில் வச்சுட்டு நான் வாட்ட சிவனோட மகனை, அதுவும் குழந்தை வடிவில் இங்கே மட்டும்தான் இருக்கும் சொல்லி பார்த்தனால போனேன். ரெண்டாவது நவபாசன செலவில் ஒரிஜினலாக இருக்கிறது, அது ஓரளவுக்கு தான் சொல்ல முடியும். ஸோ நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ 3000 வருஷத்துக்கு முன்னாடி போகர் செஞ்சது அது நமக்கு இப்போ மிஞ்சிருக்கு, அது நமக்கு ஒரிஜினல் அப்படின்னு தெரிஞ்சு நான் அந்த இடத்துக்கு போனேன். மெய் சிலுத்து போயிட்டேங்க. சாதாரண கோயிலாக, ஐயையோ என்ன மாதிரி இருந்துச்சுங்கிறீங்க.
குழந்தை தாங்க, குழந்தைய பார்த்த மாதிரியே இருந்துச்சு. அப்படியே மஞ்சள் பூசி அப்படியே சிலுத்துருச்சு. அப்படியே பார்த்துட்டு அப்படியே ரிட்டர்ன் வரும்போது ஒரு ஃப்ரெண்டு வந்தாப்புல, அவரும் ரொம்ப ஜாலியான டைப் இருந்தாப்புல. நிறையா பிளான் போட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த கோயிலை பற்றி தான் வரும். அப்புறம் ரொம்ப டீட்டெயிலாக பேச ஆரம்பிக்கலாங்க. ஸோ இப்போ போய்க்கிருக்க ரோடு பார்த்திங்கன்னா மதுரையோட ரோடு தான். ஸோ மதுரை ரோட்டில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஏர்போர்ட்ல எல்லாம் சைடில் நடுவில் வந்து சென்டரில் ஈச்ச மரம் மாதிரி நட்டு வச்சுருப்பாங்க இல்லையா, அது மாதிரி இப்போ நட்டு வச்சு கொஞ்சம் பார்க்க ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. வீடியோவில் பாருங்களேன், ஏதோ நம்ம ஃபாரினில் போகிற மாதிரி ஒரு லிக்கோ கொடுக்குது. அது நல்ல ஒரு விஷயம். இங்கே பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. கொஞ்சம் நல்லா வளர்ந்து கொஞ்சம் இப்போ சம்மர் டைம் கொஞ்சம் கூலிங் டயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். மதுரையே மாற்றி விட்டாங்க இந்த இப்போ யோசிக்கும் போது. இதுக்கு முன்னாடி 1940 1980 இப்படிலாம் இல்லைங்க. இந்த இடத்துலலாம் பனைமரம் இருந்த இடங்க. இப்போ பனைமரம் இருந்த இடத்துல தான் நம்ம வண்டி சும்மா பாஞ்சுக்கிட்டு போய் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து நான் வந்து மதுரையை தாண்டி திண்டுக்கல் ரூட்டில் போய்க்கிருக்கேன். ஸோ நல்லபடியாக போய்க்கிருக்கேன். ஸோ பெட்ரோல் ரொம்ப ட்ரை ஆகிடுச்சுங்க. ஸோ இங்கேயே நம்ம கீழே ஏற்றினா தான், ஏன்னா மேலே போயிட்டோம்னா என்றைக்குமே ரேட்டு மேலே கூட தான். ஏன்னா அங்கே டிரான்ஸ்போர்ட் இங்கே வந்து அதிகமாக மேலே ஏற்றுறதுனால காசு கூட. முடிஞ்ச அளவு போகிறதுக்கு முன்னாடியே டேங்க் இங்கே ஃபில் பண்ணிட்டோம்னா நமக்கு வர்றது வரைக்கும் பிரச்சனையே இல்லை. அதனால் ஓகேங்க, போய் பார்த்துடலாம்.
ஆனால் டேங்க் ஃபுல் பண்ணி
டேங்க் ஃபுல்லுங்களாண்ணே?
ஆ ஜிபே இருக்குல்ல?
930.
900 900 முடிச்சிருங்க.
என்ன என் வயிற்றுல என்னப்பா 100 லட்ச ரூபா பேசுகிறாங்க, எதுக்கு நான் 3000 போட்டேன்?
ஓகேண்ணா. ஓகே, ஜிபேல போடுங்க. ஒரு நிமிஷம். ஓகேவாண்ணா?
ஓகே.
ஓகே, நல்லபடியாக பெட்ரோலை போட்டு அப்படியே கிளம்புனோம்னா சரியான வளைவுப்பா, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, அட்வென்ச்சராக போகிற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மலை, அப்புறம் அந்த ஸ்கையோட கலரு இங்கேருந்து பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் நான் போகிறது மதிய டைம், வெயில் எனக்கு தான் தெரியும். ஹெல்மெட்டுக்குள்ளே ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிக்கிருக்கு. எப்படா kodaikanal மழை வரும், எப்படா கரெக்டாக நான் போகும்போது ஈவினிங் ஆயிரும், கரெக்டாக கூலிங்கும் வந்துடும், நமக்கு வேர்க்கவும் செய்யாதுன்னு சொல்லிட்டு அந்த தாட்டில் தான் போச்சு மைண்டு ஒழிய வெக்க சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. நிறையா பேருக்கு தெரியும், நிறையா இடத்துல தீ பிடிச்சிருச்சு. நான் மதுரை இருக்கிற இடத்துல திருப்பரங்குன்றத்தில் நேற்று நடந்திருக்கு போல் பயங்கரமான தீ விபத்து. அதெல்லாம் யோசித்து பார்க்கும்போது கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு இந்த சம்மரை கடந்து போவோம். சரி, ஓகேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா kodaikanal மலைக்கு ஏறியாச்சு. ஸ்டார்டிங் ஏறும்போது குளிர் எப்படி கேட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக சம்மர் டயத்தில் விசிட் பண்ணுங்கள். மற்ற டயத்தில் விசிட் பண்ணுறதுக்கு வந்து நிறைய இடத்த பார்க்கலாம், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் நம்ம ஊர் வெயிலெல்லாம் தாங்கிட்டு இங்கே வந்து திடீர்னு ஒரு ஏதோ ஒரு என்னடா அது பிரிட்ஜுக்குள்ளே வந்து உள்ளே கிடந்த மாதிரி, ஏசிக்குள்ளே வந்து உள்ளே கிடந்த மாதிரி எப்படி இருக்கும் சடார்னு அந்த மாதிரி இருக்குங்க. ரோட்டில் அவ்வளோ தூரம் வந்த ஃபீலிங்க்கும் திடீர்னு மலை ஏறும்போது வர ஃபீலிங்கு ஐயோ ஐயோ சொல்கிற அளவே இல்லை. உண்மையாகவே கை வந்து விரைச்சி போகிற அளவுக்கு தான் ஆச்சு. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும்போது கையில் ஓவர் கூலிங் பட்டு அப்படியே இதாச்சு. ஸோ மூவ்மெண்ட் கொடுக்கலைன்னா ரொம்ப அப்படியே விரைச்சி போயிடும் போல். முடிஞ்ச அளவுக்கு நெக்ஸ்ட் டைம்லாம் வரும்போதெல்லாம் கண்டிப்பாக க்ளோஸு போட்டு தான் ஓட்டணும். அந்த பழக்கத்தை ஃபஸ்ட்டு கொண்டு வந்தால் தான் பெஸ்ட்டு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. ஓகே, இப்போ ரோடு பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சைடில் சின்ன சின்ன கல் கூட கிடக்காது. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். ஏன்னா நம்ம ஸ்டாலின் வராரு, வேறு ஒன்றும் இல்லை. ஸ்டாலின் வர்றதுனால சைடில் கல்லோ இல்லை மேலேருந்து சரீரமாக இருக்க கல்லை கூட ரிமூவ் பண்ணிவிட்டு, ரெண்டாவது ஏன் தான் நிற்கிறாங்கன்னு தெரியல, அத்தனை போலீஸ்னு, எத்தனை போலீஸு பார்க்க பாவமாக இருந்துச்சு ஒன்று. ரெண்டாவது அவங்களுக்கு சேரு கூட போட்டு அந்த இடத்துல நிம்மதியாக உட்கார வைக்கல, நின்றுக்கிட்டே நின்றாங்க, எல்லாரும் நடக்கிறாங்க. ரொம்ப நேரம் நிற்கிறதுனால வெரிகோஸ் வருது. எப்படி சொல்கிறேனே தெரியல. ஏன் ஒரு சேர் போட்டு உட்காரனால என்ன ஒரு இது. அவர் போயிட்டாரு, அதுக்கப்புறமும் நின்றுக்கிட்டே தாங்க இருந்தாங்க. வரப்போகிறதுக்கு முன்னாடியே நின்றுக்கிட்டே தான் இருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப உறுத்துச்சு. சரி, சிஎம் தான் இல்லைன்னு சொல்ல வரல, சிஎம்மே இந்த மாதிரி ஒரு ஆர்டர் போடலாம். ஏன் அவருக்கு சேரை போட்டால் தான் என்ன அந்த இடத்துல? அவர் வரும்போது நின்றுக்கு வர வேண்டியதாக, மிச்ச நேரத்தில் அப்படியே அவங்க ஃபோக்கஸு இதெல்லாம் பண்ணிக்கலாம். அதுக்காண்டி 24 மணி நேரமும் நிற்கிறதா, தூங்குற டைம் போக மிச்ச நேரம் ஃபுல்லாமே நிற்கிறதா, அதெல்லாம் ரொம்ப கொடுமையாக இல்லை. சரி, ஓகே, நம்ம அதை பற்றி பேசுகிறதுனால பாலிடிக்ஸ்லாம் தேவையில்லை. நமக்கு தேவை ரைடு, ரைடோட என்ஜாய்மெண்ட்டு. இந்த நேரத்தில் எங்கே போகலாம், எங்கெங்கே போய் என்ஜாய்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு வீடியோவாக உங்களுக்கு அமையும். இங்கே பாருங்கள், சவுண்டு ஃபுல்லாக ஒரிஜினல் சவுண்டு, பேர்ட்ஸோட சவுண்டுங்க. எவ்வளோ ஒரு சவுண்டு பார்த்தீங்களா?
பா ஒரு சவுண்டு அது அந்த இடத்துல மட்டும் அப்படி கேட்குது. கேட்கட்டும் கேட்கட்டும். ஓகேங்க. ஓ, நல்லா நடுவில் மாட்டிக்கிட்டாப்புல. நானும் நடுவில் மாட்டிக்கிட்டு, ஏன்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ பெரிய லாரி இதில் போய் வளைக்கிறதுனா எவ்வளோ நேரம் ஆகும்னு யோசிச்சு பாருங்கள். அவரும் வளைக்கிறார் வளைக்கிறார், நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். எடுங்கப்பா, நான் முறுக்கிட்டே தான் இருந்தேன். சரி இருந்தாலும் சரி, அவரும் அந்த இடத்துல நம்ம இருந்தால் என்ன பண்ணுவோமோ அப்படின்னு நினச்சி நான் வாட்டு ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ போயிருக்க இடத்த பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் ஒரு பாதி மலையை கடந்துட்டேங்க. கடந்ததுக்கப்புறம் பாருங்கள், அப்படியே இயற்கை காட்சி அப்படி தான் இருக்குது. இதே குளிர்காலத்தில் யோசிச்சு பாருங்கள், தண்ணி சைடில் அப்படியே ஒளி ஓடிக்கிட்டே இருக்கும், ரொம்ப பசுமையாக இருக்கும். இவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. மற்றபடி கூலிங் வந்து அதில் தாங்கவே முடியாது, இதில் சூப்பராக இருக்கும், ஒரு இதமாக இருக்கும். அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு கூலிங் இருக்குங்க. அப்படியே நம்ம வாட்டர் ரைடு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் ரோடு இருக்கும், ரொம்பலாம் இல்லை. மேலே தாங்க அதிகமாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சம்மர் டைம், ஸ்டாலின் வேறு வராரா, கண்டிப்பாக கூட்டம் இருக்க தான் செய்யும். அது நம்ம எதுவுமே தவிர்க்க முடியாது. பைக்காக இருக்கனால ஒரே ஒரு பெனிஃபிட் என்னென்னா, காருக்கார ஃபுல்லாக நின்றா ஒரே இடத்துல நின்று தான் ஆகணும். ஓவர்டேக் பண்ணி வந்தால் ஆப்போசிட்டில் நாங்கள் வரும்போது நிப்பாட்டி ஏன் இப்படி வரீங்கன்னு கேட்டுருவோம். அதனால் வந்து யாருமே பெருசாக ஓவர்டேக் பண்ண மாட்டாங்க. புது டிரைவர் யாருமே பண்ண மாட்டான், நல்லா கேட்டுக்குங்க. சாரி, பழைய டிரைவர் இப்போ தெரிஞ்சவங்க வந்து யாரும் பண்ண மாட்டாங்க. புதுசாக நேற்று மாதம் காலான்னு சொல்கிற மாதிரி புதுசாக ஓட்டுறவன் தான் அந்த தப்பு பண்ணுவான். நான் நிப்பாட்டி கேட்டுட்டேன், ஏப்பா ஆப்போசிட்டில் இப்படி வர்ற, எங்களுக்கு இடைஞ்சலாக இருக்காதா, டிராஃபிக் ஆயிராதா, மிச்சம் வேணா நிற்கிறவங்களாம் என்ன இழிச்சா போயலாம் அப்படின்னு நானே கேட்டேன். உண்மைதானே அப்படின்னு சொல்லிட்டு சரி போ, எதுக்கு நம்ம திட்டலாம் வேண்டாம், நார்மலாக மட்டும் இப்படி மட்டும் கேட்டுட்டு விட்டுட்டேன். சரிங்க, இப்போ நம்ம போய்க்கிருக்க வந்து சில்வர் ஃபால்ஸ்லாம் தாண்டி போய்க்கிருக்கோம். ஓரளவுக்கு அப்போ சில்வர் ஃபால்ஸ் வந்துட்டாலே கொடைக்கானலுக்கு ரொம்ப பக்கம்தான் அர்த்தம். ஸோ அப்படியே ரைடை தட்டிக்கிட்டு போய்கிட்டே இருக்கேன். ஓவர் டிராஃபிக்ங்க, கரெக்டாக கொடைக்கானலுக்கு முன்னாடி ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி சாதா டிராஃபிக்லாம் இல்லை, இடமே இல்லை. நான் நடுவில் பூந்து பூந்து போய்க்கிருக்கேன். இப்போ தான் நான் அட்வைஸ் பண்ணேன், ஒரு ஆள் ஆப்போசிட்டில் ஏறி வந்துட்டு இருந்தான்னு. நானே அந்த தப்பை தான் பண்ணிக்கிருக்கேன். காரணம் அவ்வளோ ஒரு க்ரௌடு. ஸோ நம்ம பைக்னால பெரிய க்ரௌடு வந்துடாதே அப்படின்ற ஒரே காரணத்தினால மட்டும் கொஞ்சம் நான் சைடு எடுத்து போனேன். ஆப்போசிட்டில் உள்ளவங்க ரொம்ப முறைக்கலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்பா ஒரு வழியாக ஒரு நல்ல இடம் கிடச்சதா சொல்லிட்டு நடுவில் பூந்து போயிட்டேங்க. விட்ரா சாமி குறுக்கு எதுவும் வந்துடாத அப்படின்ற மாதிரி போனேன். நல்லபடியாகவே போய்க்கிருக்கு, நல்லா இருக்குங்க. ஸோ சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி நம்ம ஆட்டோ போய்கிட்டே இருப்போம். நமக்கு என்ன தேவையோ அந்த இடத்துல நிப்பாட்டி ஃபோட்டோ ஷூட்டை பண்ணிட்டு நம்ம ஆட்டோ போயிட்டே இருக்கிறது தான் நம்மளோட வேலை. மற்றபடி நமக்கு அடுத்த ஆளுக்கு அட்வைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவங்க அவங்க திருந்திக்கட்டும், அது அவங்கள பாடு. ஓகே, ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. நம்ம சீக்கிரமாக போனால் தான் டால்ஃபின் ஹவுஸ்லாம் எல்லாத்தையும் விசிட் பண்ண முடியும். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே நான் மதியமே கிளம்புனால ஈஸியாக வர முடிஞ்சிச்சு. ரொம்பலாம் விரட்டிலாம் வரலைங்க வண்டியை. ஸோ நார்மல் ஸ்பீடு தான். இது கோபுரோவில் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். மற்றபடி நார்மல் ஸ்பீடாங்க போகிறேன். இதை பார்த்துட்டு நீங்களும் வேகமாலாம் ஓட்டக்கூடாது. நான்லாம் கரெக்டாக ஹெல்மெட் போட்டுருவேன், வண்டியை செக்கப் பண்ணிடுவேன், எல்லாமே கரெக்டாக இருக்கா பார்த்து சர்வீஸ் விட்டுட்டு மறுபடிக்கும் வண்டியை கொடைக்கானல் போய்ட்டு மறுபடிக்கும் வந்து சர்வீஸ் விட்டுட்டு அப்புறம் தான் ரைடே நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணுறதுனால தான் என்னால் இவ்வளோ ட்ராவல் பண்ண முடிஞ்சிச்சு. இப்போ இதோட பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா கோவா வரைக்கும் லாஸ்ட் பிளான் போயிருக்கோம். அடுத்து நம்ம லடாக் போகிறதுக்கு பிளான் பண்ணிக்கிருக்கோம். ஸோ அப்போது வண்டியை நம்ம பாதுகாப்பாக வச்சா தான் நம்மளை உயிரை பாதுகாக்கிறது. அதனால் அதை பாதுகாத்தா தான் நம்மளை வந்து ரொம்ப பாதுகாக்கும். ஸோ முடிஞ்ச அளவு வண்டி ஓட்டுறவங்களோ இல்லை ட்ராவலரோ ஸோ பைக்கை ரொம்ப அப்பப்போ செக் பண்ணி பார்த்து இது பண்ணிக்கோங்க. இப்போ கூட என்கிட்ட ரீசெண்டாக பேக்கில் வந்து அந்த டிஸ்க்கும் டிஸ்க்கு பேடும், டிஸ்க்கு தனி அதோட பேடு தனி. ஸோ இதோட ரேட்டு 700, அதோட ரேட்டு 2500 3000 வந்துடும். இந்த பேடு நம்ம மாற்றாமல் விட்டுட்டோம்னா இந்த 3000 உள்ள பொருளை ரொம்ப உரசி எடுத்துருது. எக்ஸாம்பிள் வந்து நம்மளோட போன் இருக்கு இல்லையா, நம்ம போனுக்கு நடுவில் சைனோவியல் ஃப்ளூயிடு சொல்கிறோம். அது வந்து இதை ஒரு வீடியோவாக போட்டுக்குங்க, எடுத்துக்குங்க ஒரு இன்ஃபர்மேஷனாக. அந்த ஃப்ளூயிடு காலியாகி அப்புறம் அந்த கார்டிலேஜ் மெனிஸ்கஸ்ன்னு சொல்கிறது அதுவும் தேஞ்சு அப்புறம் தான் கார்டிலேஜும் தேஞ்சு அதுக்கப்புறம் தாங்க போன் உரசவே ஆரம்பிக்கும். அப்போ நான் அப்படி தான் யோசிச்சேன், எனக்கு மைண்ட் செட்டு அது மாத்திரக்கு முன்னாடி ஆத்தாடி நம்மளே பேஷண்ட்டுக்கு எத்தனை பேர்கிட்ட சொல்லியிருப்போம், இத்தனை இதை தாண்டி வந்துருச்சு, ஒழுங்காக ஆப்ரேஷன் பண்ணுங்க, இல்லைன்னா கரெக்டான ரீகேப் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், it's very important அப்படின்னு சொல்லி நிறைய அட்வைஸ் பண்ணுவோம். அப்போ நம்ம வண்டிக்கு அதே தானே, அந்த பேடு தேயுது, ரொம்ப தேஞ்சதுக்கப்புறம் அதை போய் தேய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதனால் எனக்கு தான் நட்டம். அதனால் இது மனுஷ வாழ்க்கையும் யூஸ் ஆகும், நம்ம பைக்குக்கும் யூஸ் ஆகும். ஸோ ரெண்டு இதுவுமே சேர்த்து சொல்லிட்டு யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறவங்க வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா கொடைக்கானலுக்கு ரீச் ஆகிட்டோம். எப்படி சொல்கிறேன்னா என்னோடய ஃபேவரட் ஸ்பாட்டு தான். இந்த லேக்கை பார்த்துட்டாலும் தெரிஞ்சிடும் நம்ம கொடைக்கானலுக்கு வந்துட்டோம்னு. இங்கே அதிகமாக பார்த்தீங்கன்னா சைக்கிளை எடுத்துக்கிட்டு கப்புள்ஸாக ஓட்டுவாங்க. சிங்கிளாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் எரிச்சலாக தான் இருக்கும், கண்டுக்காதியா. ஏன்னா பண்ணுற அட்டூழியம் அப்படி தான் பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் ஓட்டிக்கிட்டு. நம்மளும் சிங்கிளாக இருந்து மிங்கிள் ஆயிடுவோங்க, கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக 90 கிட்ஸு கண்டிப்பாக எல்லாம் கிடைக்கும். 90 கிட்ஸு பொண்ணு கொடுக்குறதே அவங்க பெரிய வரந்த நல்லா பார்த்துப்போம். அதனால் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு மாடை போயிட்டே இருப்போம். சித்தம் போக்கு சிவம் போக்குதாங்க. நம்ம அப்படி கண்டுக்கவே கூடாது. இவங்களெல்லாம் கண்டுக்கிட்டால் நம்மளுக்கு கோவந்தே வரும். அதனால் வந்து ஒரே போக்கில் போக ஆரம்பிச்சிடலாம். ஓகே, ஸோ அவர்கிட்ட ரூட்டு கேட்கலாம்.
ஆனால் டால்ஃபின் ஹவுஸ் என்ன? ஆ, இந்த ரோட்டில் போகலாமா?
இதில் போயிட்டு இந்த மெயின் ஜாயிண்ட் ஆகும்.
ம். ஆ,
அதில் லெஃப்ட் ரைட்
இதில் போய்
இந்த மெயின் ஜாயிண்ட் ஆகும்.
ஆ ஆ
அதில் ரைட்டில் எடுத்துட்டு கொஞ்சம் தூரம் போன உடனே லெஃப்டில் ஒரு சிமெண்ட் ரோடு இதே மாதிரி போகும்.
ஆ, ஓகே.
அதில் ஏறி டவுனில் இறங்கி லெஃப்டில் போயிடுங்க டால்பின்.
வேறு ஒன்றும் இல்லை, திடீர்னு கூகுள் மேப் வந்து அங்கிட்டு போ இங்கிட்டு போன்னு அலைக்கழிச்சிக்கிட்டே இருந்துச்சு. பார்த்தேன், சரி வராதுன்னு ஒரு ஆள்கிட்ட கேட்டேன். அவர் ஒரு ரூட்டு சொன்னாப்புல. ஸோ அதுபடியே போகலாம். ஏன்னா அங்கே மதுரையிலேருந்து கொடைக்கானல் வரைக்கும் வேணால் நம்ம கூகுள் மேப் யூஸ் பண்ணலாம். சின்ன சின்ன இடத்துக்குலாம் யூஸ் பண்ணும்போது வந்து அதுவாட்ட சௌரியத்துக்கு ஒரு இடத்த சொல்லி ஒரு டைம் அப்படி தான் போய் ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டோம். காட்டுக்குள்ளே சொல்ல போனால் காட்டு உரிமை விடுங்க, புலி முதற்கொண்டு வரக்கூடிய இடமா அது. நல்ல வேளை நாங்கள் போன நேரம் புலி கூட வரல, எங்கள் நல்ல நேரம். இப்படிலாம் மாட்டியிருக்கோம் நிறைய டைம். ஸோ கூகுள் மேப்பை ஓரளவுக்கு நம்புங்க, ஃபுல்லாக நம்பிடாதீங்க. ஏன்னா அது அப்போ உள்ள காலத்தில் ரோடு இருக்கும்போது இருந்த வசதிக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. இப்போ எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்து மாறிச்சு, இன்னமும் அந்த சின்ன சின்ன ரூட்டே காமிக்குது. அதனால நமக்கு டேமேஜும் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. முடிஞ்ச அளவு கூகுள் மேப்பை தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன இடத்துக்கு யூஸ் பண்ணாதீங்க. மனிதர்களை நம்புங்க. இங்கே உள்ள மக்கள்கிட்ட கேளுங்க, சும்மா அருமையாக சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்படி நின்று இங்கே போய் அங்கே போகணும் சும்மா மதுரைக்கார மாதிரி பேசுகிறாங்க. இதே நான் சென்னையில் போய் கேட்டிருந்தா இந்தாண்ட போய் அந்தாண்ட போய் என்ன நீ அவங்கள கேளம சொல்லலாம். அவங்க பாஷையில் அவங்களுக்கு அதான் பாசம். நம்ம ஊர் இதுக்கு வந்து இங்கிட்டு. இதே நான் போய் கோயம்புத்தூர்கார்ட்ட பேச இவன் என்ன ஒரு மாதிரி இதாக பேசுகிறாங்க, மண்டையாவும் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்ம கண்டுக்கக்கூடாது. ஒவ்வொரு ஊரோட பாஷை அது அவங்களோட சொந்தம், அவங்களோட உரிமை. ஓகேங்க. ஸோ ஒரு வழியாக வீடியோவோட லாஸ்ட் எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ kodaikanal எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது. நைட் டயத்தில் கண்டிப்பாக மஸ்ட்டாக விசிட் பண்ணுற இடமும் கூட. பக்கத்தில் இருந்தீங்கன்னா, அதுவும் மதுரை பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க. போயிட்டு வரேன். பாட்டா பாய்.